கார்த்திகை மழையில் காவிய கலையில் வீரர்களோடு நனைகிறோம். கல்லறை போற்றி நெய் விளக்கேற்றி உள்ளம் முருக வணங்குகிறோம். ஒரு தரம் நீங்கள் எழ வேண்டும், உங்கள் வீரத்தின் ஓர்மத்தை தர வேண்டும். உயிர் பெறும் உங்கள் மனம் வேண்டும், எங்கள் குரல் மொழி கேட்டு வர வேண்டும். வீரர் சாகலாம், வீரம் சாகுமா, காவியம் எழுதிய தோழர்களே. என்றும் வாசம் மாறலாம், பாசம் மாறுமா, துயிலும் இல்ல தோழியரே. கல்லறை பாட்டு காதினில் கேட்டு தேசம் விழிக்கிறதே. அந்த மெல்லிய காற்று மேனியில் மோத உணர்வுகள் சிலிர்க்கிறதே.